தாம்பரம் அருகே மேம்பாலத்தில் திடீரென ஏற்பட்ட பள்ளத்தால் வாகன ஓட்டிகள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக இரும்பு தடுப்புகளை அமைத்த போலீசார் போக்குவரத்தை சீர் செய்தனர். முடிச்சூர், பெருங்குளத்தூர், பல்லாவரம், வேளச்சேரி ஆகிய சுற்றுவட்டார பகுதிகளுக்கு வாகன ஓட்டிகள் எளிதாக செல்வதற்காக மேற்கு தாம்பரத்தில் மேம்பாலம் கட்டப்பட்டுள்ளது. இதில் தினமும் லட்சக்கணக்கான வாகனங்கள் சென்று வருகின்றன. இந்த நிலையில் நேற்று தாம்பரம் நோக்கி செல்லும் மேம்பால பாதையில் திடீரென பள்ளம் ஏற்பட்டது. இதனைக் கண்டு அதிர்ச்சியடைந்த வாகன ஓட்டிகள் உடனடியாக அங்கு பணியில் இருந்த போக்குவரத்து காவலர்களுக்கு தகவல் அளித்தனர். உடனடியாக வந்த காவலர்கள் பள்ளத்தை சுற்றி இரும்பு தடுப்புகள் அமைத்து போக்குவரத்தை சீர் செய்தனர். மேலும் பள்ளத்தை சரி செய்யும் பணியில் நெடுஞ்சாலைத்துறையினர் ஈடுபட்டு வருகின்றனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G S T online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.